இப்போ கதை நேரம். கதை கேட்கலாமா?
கேட்கலாமே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதையோட பேர் எது பாதுகாப்பு. ஒரு நாள் சிங்கமும் கழுதை புலியும் பசுவை பிடித்து வந்தன. சிங்கம் பசுவை கொன்றது. கழுதை புலி தன் குட்டியை சிங்கத்திடம் அனுப்பி தன் பங்கை கேட்டது. கழுதை புலியின் பங்காக பசுவின் குடலை மட்டும் கொடுத்து அனுப்பியது சிங்கம். கழுதை புலியோ, நீ ஏன் குடலை கொண்டு வந்தாய்? அரைவாசி பங்குதானே நமக்கு உரியது என்று கேட்டது. குட்டி கழுதை புலி சொல்லியது, நான் சின்ன பையன், பெரியவர்கள் கொடுப்பதைத்தான் கொண்டு வர முடியும். நான் எப்படி சிங்கத்தோடு விவாதிக்க முடியும் என்று கேட்டது. கோபமான கழுதை புலி அந்த குடலோடு சிங்கத்தை பார்க்க போனது. சிங்கம் உணவு உண்டு குகைக்குள் ஓய்வு எடுத்து கொண்டிருந்தது. கழுதை புலி வருவதைக் கண்டு கண்களை அச்சமூட்டும் வகையில் வைத்திருந்தது. ஏன் இங்கு வந்தாய் என்று கர்ஜித்தபடி கேட்டது. பசுவின் பாதி கேட்க வந்த கழுதை புலி தற்போது தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டது. ராஜா சிங்கமே, நீங்கள் குடல் அனுப்பியதற்கு மிக்க நன்றி. ஆனால் அதனை உங்களிடமே சேர்க்க முடிவு செய்துவிட்டோம். குடலை சிங்கத்திடம் கொடுத்துவிட்டு திரும்பிய கழுதை புலியிடம் குட்டி கேட்டது, பசுவின் பாதி கேட்க போன நீங்கள் குடலை கொடுத்துவிட்டு வந்துவிட்டீர்களே அம்மா என்று கேட்டது. மகனே, சிங்கம் மிக கொடூரமாக இருந்தது. அதை கண்டு நடுங்கிவிட்டேன். எனவே எனது பங்கையும் கொடுத்துவிட்டு பாராட்டிவிட்டு வந்தேன். எல்லாம் நன்மைக்கே என்று தாய்ப்புலி சொன்னது. இந்த கதையின் நீதி என்னன்னா, நம்மை விட வலிமையானவர்களை கோபப்படுத்துவதை விட அவர்களை சாந்தப்படுத்துவதே பாதுகாப்பானது.